என் பேர் மதியழகன், காரைக்குடி. இஸ்லாமியர்கள் அசைவம் உட்கொள்ளும் போது பள்ளிவாசலில் ஹலால் சொல்லி அறுக்கப்பட்ட இறைச்சியை உட்கொள்ள வேண்டும் என்பது உங்களது மரபு. அப்படியானால் அதற்கு விஞ்ஞான ரீதியாக காரணம் இருக்கிறதா? காரணம் இருந்தால் வெளியூர் செல்லும் போது ஓட்டல்களில் சாப்பிடுகிறார்கள். எங்கள் விசேஷங்களில் வந்து இரத்தத்தை மட்டும் ஒதுக்கிவிட்டு மற்ற இறைச்சியை உட்கொள்கிறார்கள். இதற்கு காரணத்தை கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது நம்ம வந்து முஸ்லிம்கள் வந்து அசைவ உணவை உட்கொள்றதா இருந்தா அறுத்து தான் உட்கொள்ளணும். அந்த அசைவத்துல ரெண்டு வகை இருக்குது. எந்த பிராணிகளை அறுத்தால் ரத்தம் பீறிட்டு வருமோ அதைத்தான் அறுக்கணும். மீனை போய் அறுக்க தேவையில்லை. மீனை அறுத்தா ரத்தம் வராது, ரத்தம் ஓடாது, ரத்தம் கசியும். ரத்தம் ஓடுகிற ரத்தம் மீன் கிடையாது. அப்ப இந்த மீன், நண்டு, இந்த இறாலு, இந்த மாதிரி உள்ள கடல் வாழ் உயிரினங்கள் இருக்கு பாருங்க, அவைகள் அறுக்க தேவையில்லை, அவைகளுக்கு ரத்தம் இல்லை. அவைகள் அல்லாமல் வேற பிராணிகளா இருந்தால் அதை வந்து கண்டிப்பா அறுக்கணும். அறுத்து ரத்தம் வெளியேறணும். அந்த ரத்தம் உண்ணுவதற்கு தடை செய்யப்பட்டிருக்கு இஸ்லாத்துல. ரத்தம் வந்து சாப்பிடவே கூடாது. இன்றைக்கு அறிவியல் ரீதியாகவும் ரத்தம் வந்து சாப்பிடக்கூடிய பொருளே கிடையாது. ரத்தத்துல தான் மனிதனை சோதிச்சு பார்க்கும் பொழுது 3 சோதனை நடத்துவான் டாக்டர். ரத்தம் கொடுங்க, சிறுநீரை கொடுங்க, மலத்தை கொடுங்கன்னு கேட்பான். மூணுலையும் உள்ள சமாச்சாரத்தை வச்சுதான் நம்ம உடம்பு எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். இதை காச நோய் இந்த மாதிரி வந்தா சளியை துப்பிட்டு போங்கன்னு சொல்லுவான். இந்த 4 டெஸ்ட் நடக்கும். இந்த 4மே திங்கிறது இல்லை. மூத்திரம் திங்க முடியுமா? குடிக்க முடியுமா? அப்ப சிறுநீர் என்பதுல அந்த கிருமிகள் இருக்கிற மாதிரி, மலத்தில் இருக்கிற மாதிரி மனித ரத்தங்கள்லையும் கேடு செய்யக்கூடிய கிருமிகள் இருக்குது. அந்த ரத்தத்தோடவே நீங்க சாப்பிட்டீங்கன்னு சொன்னா அதனால் பலவிதமான நோய்கள் ஏற்படும் என்பது விஞ்ஞான ரீதியா நிரூபிக்கப்பட்டிருக்கு. நீங்க எந்த ஒரு அறிவியல் விஞ்ஞானத்தை வந்தாலும் அதை கேட்டுக்கலாம். ரத்தத்துல அவ்வளவு சமாச்சாரங்கள் இருக்குது. அதனால இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா அடிச்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுது. அடிச்சிங்கன்னு வைங்க, ரத்தம் அதுல இருக்கும், அதுக்குள்ளே உறைஞ்சு போயிடும். அதுக்குள்ள இருக்கிற கிருமிகள் அப்படியே கொஞ்சம் உறைஞ்சு போன உடனே அதை கிழிச்சுக்கிட்டு சதைக்கெல்லாம் வந்துடும். அந்த ரத்தத்தில் இருக்கிற கிருமி ஓடிக்கிட்டு இருக்கும்போது லூசா இருக்கும், அது இயங்க முடியும். போக போக ரத்தம் உறையுது பாருங்க, உறைஞ்ச உடனே என்ன செய்ய முடியும், கிழிச்சுக்கிட்டு உட வச்சுக்கிட்டு உள்ள ஒடியாந்துரும் சதைக்குள்ள, எங்க பார்த்தாலும் ஊடுருவி கெட்டு போயிடும். அப்படிங்கிறதுனால அடிச்சு ரத்தத்தை வெளியேற்றாமல் சாப்பிடக்கூடாது. இது இஸ்லாத்தினுடைய கட்டளை. அறுக்கணும், ரத்தம் பூரா வெளியேறணும். அது வெளியேறின ரத்தத்தை திங்கக்கூடாது, கறியை திங்கலாம். இது இஸ்லாத்தினுடைய. அது போக அடிஷனலாக இது வந்து கடவுளுடைய படைப்பு. இது அது உன்னைய மாதிரியே இயங்கக்கூடிய ஒரு படைப்பு. ஓடும், ஆடும், திங்கும், படுக்கும், தூங்கும், அந்த மாதிரி ஒரு பிராணி. அதை கடவுள் உனக்கு வந்து அனுமதிச்சிருக்கிறார், நீ அதை உண்டாக்கல.
நீ அதை உற்பத்தி பண்ணல, கடவுள் உனக்கு அனுமதிச்சிருக்கிறதுனால கடவுளே நீ தான் எனக்கு அனுமதிச்ச அப்படி நன்றி செலுத்தும் விதமாக கடவுள் பெயரால் நான் அறுக்கிறேன் சொல்லி அறுத்து சாப்பிட வேண்டும் என்று முஸ்லிம்களுக்கு போடப்பட்ட கட்டளை. கடவுள் தான் எங்களுக்கு அந்த அனுமதியை கொடுத்திருக்கிறார். அப்படிங்கிறதுக்காக வேண்டி பிஸ்மில்லா, இறைவன் பெயரால், பிஸ்மில்லான்னு அர்த்தம்? கடவுளுடைய பெயரால் நான் அறுக்கிறேன். கடவுள் படைச்ச பிராணியை நீ அனுமதிச்சா நான் அறுக்கிறோம், அறுக்கணும்னு நாங்க அறுக்கல, சாவடிக்கணும் நாங்க சாவடிக்கல, எங்களுக்கு உணவாக பயன்படுவதற்காக நீ அனுமதித்திருக்கிறாய் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம கிட்ட அந்த கொடூரம் என்ன மாறிடும். இறைவன் அனுமதிக்காட்டி நம்ம செய்ய மாட்டோம். இது அறுத்து அறுத்து பழகிட்டு மனுஷனா இருக்க போயிடுவான் சில பேர். அதெல்லாம் வரக்கூடாதுன்னு என்ன செய்யணும்? கடவுளே உன் பெயரால் அறுக்கிறேன், நீ அனுமதிக்காட்டி நான் அறுக்க மாட்டேன். அதனால மனுஷனா இருக்க கடவுள் அனுமதிக்கல. அப்ப இந்த அருவாளை வந்து நீ அனுமதிச்சதுக்கு நான் யூஸ் பண்ணுவேனே தவிர நீ அனுமதிக்காத ஒரு உயிரை போய் அறுக்கிறதுக்கு, மனுஷனை கொல்றதுக்கு, கையகால வெட்டுறதுக்கு நான் யூஸ் பண்ண மாட்டேன். அப்படி எல்லாம் ஒரு உத்வேகம் வரணும்னு சொன்னா கடவுளே நீ அனுமதித்தாய் அதனால் உன் பெயரால் சாப்பிடுகிறேன் அப்படின்னு சொல்லணுங்கிறது மார்க்க ரீதியான ஒரு கடமை, அவ்வளவுதானே தவிர ரத்தத்தை வெளியேற்றணுங்கிறதா முக்கியமான ஒரு கடமை. அது நன்றி செலுத்துறோம் கடவுளுக்கு.